கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தாரா? உண்மையும் உத்தமாய் தேடுகிறவர்களுக்கு நிச்சயமாக அவர் பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய விண்ணப்பத்திற்கு, நம்முடைய வேண்டுகோளுக்கு அவர் பதில் கொடுக்க தாமதம் ஏற்பட்டால் அதை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். ஜெபிக்கின்ற வேண்டுகோளையே மறவாமல் அனுதினமும் அவரிடத்தில் நம்முடைய தேவைகளை சந்திக்கும்படியாக வேண்டிக் கொள்வோம். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய விண்ணப்பத்துக்கு நிச்சயமாக பதில் உண்டு என்பதை நம்பிக்கையோடு காத்திருங்கள். அவர் ஒரு பொழுதும் உங்களுடைய விண்ணப்பத்தை புறம்பே தள்ள மாட்டார். உங்க கண்ணீருக்கு அவர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். விசனத்தோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான் என்று வேதம் வெளிப்படுத்தியிருக்கிறது. நாம் விவசாயம் செய்யும் பொழுது அதிக விசனத்தோடு பாரசுமையோடு நாம் அந்த விவசாய செயல்பாடுகளை கடன் வாங்கி கஷ்டப்பட்டு அந்த விவசாயத்தை செய்ய முற்படுவோம். ஆனால் மிகுந்த விளைச்சல் கிடைக்கும் பொழுது அந்த பார சுமையை நாம் மறந்துவிட்டு சந்தோஷத்தோடு நாம் பலனை அனுபவிப்போம். அதற்காக கர்த்தர் இதை குறித்து தான் கர்த்தர் பேசுகிறார். விசனமாய் விதைக்கிறவன் கம்பீரமாய் அறுப்பான் என்று. உங்களுடைய அறுவடைக்கு கர்த்தருடைய கரங்களை நோக்கி காத்திருங்கள். நிச்சயமாகவே பலன் உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன் செயல்படுத்த வல்லவராயிருக்கிறார். வேதத்தை வாசித்து தியானிப்போம். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று யோசுவா 3:7 கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசுகிற வார்த்தை இதுதான். எவ்வளவு ஆச்சரியமான ஒரு அற்புதம் செய்கிற வார்த்தையாக இந்த வார்த்தை காணப்படுகிறது. நம்மை இகழ்ந்து பேசும், நம்முடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படும், நாம் முன்னேற விடாதபடி பல விதமான காரியங்களை செயல்படுத்தும் பொல்லாத மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த வல்லவராயிருக்கிறார். என் மகனே, என் மகளே, நீ எதை குறித்தும் கவலைப்படாதே. உன் எதிர்காலத்தையின், உன் குடும்பத்தின் பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று வேதனைப்படாதே. உன் பிள்ளைகளுக்காக நீர் விட்ட கண்ணீர், உன்னுடைய குடும்பத்துக்காக நீங்கள் விட்ட கண்ணீர் ஒரு பொழுதும் கர்த்தருடைய பார்வையில் மறக்கப்படுவதில்லை, மறந்தும் போவதில்லை. கண்டிப்பாய் கர்த்தர் அந்த கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். காக்கை குஞ்சுகளுக்கு எப்படி சிறகுகள் வரும் வரை காத்து கொண்டிருக்கிறதோ, அதுபோல நாமும் கர்த்தர் கொடுக்கும் பலனுக்காக, ஆசீர்வாதத்துக்காக நாம் கம்பீரத்தோடு சந்தோஷத்தோடு காத்திருப்போம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியாக நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து வருவோம். கர்த்தருடைய கிருபையின் கரம் நம்மை இன்றும் என்றும் சதா காலங்களிலும் இடைவிடாமல் பாதுகாக்க அவருடைய கரம் நம் முன்பாக நீட்டப்பட்டு இருக்கிறது. என் தகப்பனே, என்னை சேர்த்து கொள்ளும், என்னை அணைத்து கொள்ளும், என்னை அரவணைத்து கொள்ளும் என்று நீங்கள் சொல்லும் பொழுது அப்படியாகவே தேவன் உங்களை தன் மார்போடு சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவையான காரியங்களை செயல்படுத்தி உங்கள் இருதயங்களை சந்தோஷப்படுத்துவார். கிறிஸ்துவுக்கே சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன்.